அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சுமேரு சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. மாறுமுக தேசிகாய நம. மாறுமுக ரங்கமகா சத்குருவே நம. மாறுமுக ரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் குற்று வாழ்க. பருமலை தவறாது போயிட்டு முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம. முருகா. ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச கொலம்பஸில். இன்று ஜானகி அம்மா அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் ஜானகி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ராம்குமார் அண்ணன் ஜானகி அம்மா தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா ஜானகி அக்கா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்த்துபவர்கள் கணவர் ராம்குமார் அண்ணன், ம குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸில். பிறந்தநாள் காணும் ஜானகியம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மேலும் அவர்கள் எண்ணியது ஈடேறவும் வேண்டுகிறோம். முருகாசனம். உணவு வழங்கப்படும் இடம் உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள இசிஆர் சேவை மையம். அதில் உள்ள ஆதரவற்றோர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறது. இன்றைய உணவாக பூரி, சாம்பார், கேசரி, வடை வழங்கப்படுகிறது. வாங்க, அப்படி வாங்க.
ஆ நீ சட்டை போடு.
Agathiar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ராம்குமாரன் ஜானகி அக்கா தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா ஜானகி அக்கா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நான் அந்த அவன் தான் போட்டோம். அவன் தான் சட்டை.
பிறந்த நாள் காணும் ஜானகி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் கணவர் ராம்குமார் அண்ணன், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸில். பிறந்த நாள் காணும் ஜானகி அக்கா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ் மற்றும் அவர்கள் எண்ணியது ஈடேறவும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஏய் பா. ஏய் பாய் பிரியாணி யா.
அப்படி போங்க, அங்கே போய் சாப்பிடுங்க, உட்காருங்க.
கொண்டு வந்து.
Agathiyar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் ராம்குமாரன் ஜானகி அக்கா தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா. அவங்க இருக்கிறது யோசே கொலம்பஸில். இன்று ஜானகி அம்மா அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் ஜானகி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவர்கள் எண்ணியது ஈடேறவும் அவர்கள் மனம் போல் வாழ்வு அமையவும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஜானகியம்மா அவர்களின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிப்பவர்கள் கணவர் ராம்குமார் அண்ணன், குழந்தைகள் அக்ஷய் சகானா. சரிக்கா.
சாப்பிட.
ராம்குமார் அண்ணன் ஜானகி அக்கா தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா. ஜானகியம்மா அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் ஜானகி அக்கா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ் மற்றும் அவர்கள் எண்ணியது ஈடேறவும் அவர்கள் மனம் போல் வாழ்வு அமையவும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். வாழ்த்துபவர்கள் கணவர் ராம்குமார் அண்ணன், குழந்தைகள் அக்ஷய் சகானா மற்றும் குடும்பத்தார்கள். போங்க. மூணு நாளாக்கா
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா? வாங்கம்மா. கேசரி, வடை, பூரி, சாம்பார்.
இரு வர.
இன்னைக்கு பிறந்த நாள்.
நாலு நாள்
ஆ அந்த அக்காவுக்கு என்ன?
ஒரு அக்கா வந்தாங்களா?
ஆ வேண்டிக்கிடு.
தங்கச்சி தங்கச்சி சொன்னீங்களா அவங்களுக்கா?
சாம்பார் வாங்கிடு. ஆ சாம்பார் வேணுமா? சரி போ. கொஞ்சமாக வாங்கிடு.
அதனால.
ம். Shri Agathiyar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உப- உபயதாரர்கள் ராம்குமார் அண்ணன் ஜானகி அக்கா தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா. அவங்க இருக்கிறது யோசி கொலம்பஸில். ஜானகி அக்கா அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் ஜானகி அக்கா அவர்களுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மேலும் அவர்கள் எண்ணியது ஈடேறவும் அவர்கள் மனம் போல் வாழ்வு அமையவும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். வாழ்த்துபவர்கள் கணவர் ராம்குமார் அண்ணன், குழந்தைகள் அக்ஷய் சகானா மற்றும் குடும்பத்தார்கள் மற்றும் தேவ்கர் சொல்யூஷன் ஊழியர்கள், சென்னை மூலைக்கரைப்பட்டி மற்றும் யூஎஸ்ஏ. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா.
முருகா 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 முருகா.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை.